Hi friends, welcome to my channel. வேலை பார்ப்போமா? வாங்க. பாத்திரம் விளக்குறேன். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? காலைல டிஃபன் என்ன? எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா? என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில் இன்னைக்கு? நமக்கு வேலை குறையாது, எப்போவுமே நமக்கு வேலை குறையாது சிஸ்டர், சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ். பார்த்துக்கோங்க, கேர்ள்ஸ்க்கு என்றைக்குமே வேலை என்றைக்குமே குறையாது. எப்போவுமே எந்த நேரமும் எந்த நிமிஷமும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். காலையில் டிஃபன்லேருந்து மதியம் லன்ச்சு வரைக்கும், நைட்டு டின்னர்லேருந்து எல்லாமே பார்க்கணும். ரெஸ்ட்டு கிடையாது, ரெஸ்ட்டே எங்களுக்கு கிடையாது. அந்த வீட்டில் வேலை பார்க்குறோம்ல, அந்த கஷ்டத்துலேயும் ஒரு சுகம் இருக்குது. என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்துக்காக நம்ம சமைக்கிறோம், நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம சமைக்கிறோம், நம்ம குழந்தைங்களுக்காக சமைக்கிறோம். அதுவும் அவங்களுக்காண்டி தான். அது ஒரு சந்தோஷம். வெளியில் போய் சாப்பிடாம நம்ம கையில் சாப்பிட்றாங்கல்ல. என்னதான் நம்ம உப்பு கம்மியாக இருந்தாலும் சரி, காரம் கம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு சில ஆம்பளைங்கள் ஒரு சில சாரி ஒரு சில ஆண்கள் குறை கூற மாட்டார்கள். குறை கூற மாட்டார்கள். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ எக்ஸாம்பிள் சாம்பார் சாம்பார் வச்சோம்னு வச்சுக்கோவேன், சாம்பாரில் உப்பு இல்லை, உரப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. என்ன மண் மாதிரி இருக்குது, சப்புன்னு இருக்குது, இதெல்லாம் சாம்பாரா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு சில ஆம்பளைங்க கேட்க மாட்டாங்க. நல்லாவே இல்லாட்டினாலும் என்ன சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, நீ சமைக்கிறது யாருமே சமைக்க முடியாது, உன் கைப்பக்குவம் யாருக்குமே வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தை புரிஞ்சவங்களுக்கு அதை பற்றி தெரியும், கஷ்டத்தை புரிஞ்சவங்களுக்கு அதை பற்றி தெரியும்.
ஐயோ சமைச்சா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நம்ம குறை சொன்னால் அவங்க மனசு கஷ்டமாகும் வைக்கும் அப்படின்ட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கொடுக்கறத சாப்பிட்டு பேசாமல் போயிடுவாங்க. ஒருத்தவங்க எப்படி தெரியுமா, ஏய் அப்படிங்க, இது என்ன அப்படி இருக்குது அப்படி இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது, உரப்பு கம்மியாக இருக்குது, இப்படி தான் சமைப்பியா, உங்கள் வீட்டில் என்னத்தை சொல்லி கொடுத்தாங்க, சமைக்க கூட கற்றுக் கொடுக்கலையா அப்படின்னு கேட்பாங்க. நம்மளோட கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் கிச்சனுக்குள்ளே வந்து நின்னாங்கன்னு வச்சுக்குவேன், அப்போ இது இருக்குதே, சீக்கிரம் சுட்டு தொலை டீ, சீக்கிரம் சூடாக மாட்டேங்கிற, இப்படித்தான் எப்போ எப்படி தான் நிற்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிப்பாங்க. இதே நம்ம கிச்சனில் நின்னோம்னு வச்சுக்கோவேன், இவ்வளோ நேரமாக சமைக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ லேட்டாக ஆகும் சமைக்கிறதுக்கு, ஆ நீ பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிறது பேசிக்கிட்டு இருந்தால் அப்படி தான் ஆகும், சீக்கிரம் டக்கு டக்குன்னு சமைக்க முடியாதா, சமைக்க தெரியாதா அப்படிம்பாங்க. நம்ம பருப்பு பருப்பு வேக போட்டு வெங்காயம் நறுக்கி தக்காளி நறுக்கி காய் நறுக்கி அதை நல்லா வதக்கி அதுக்கு உப்பு போட்டு அதுக்கு கரெக்டாக உரப்பு போட்டு நம்ம செய்கிற முடியும் அப்பா சாம்பார் வேலை முடிஞ்சுச்சு அப்படின்ட்டு வருவோம். நெக்ஸ்ட் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன அன்றைக்கி சமையல் சாம்பார் வச்சிங்க, கொஞ்சம் போல் ரசம் வச்சிரு அப்படியே செரிமானத்துக்கு அப்படிம்பாங்க. சாம்பாருக்கு எதுக்கூட செரிமானத்துக்கு ரசம், பிரியாணி சாப்பிட்டா செரிமானத்துக்கு ரசம் வைக்கலாம், சாம்பாருக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்குவேன், நான் வைக்க சொன்னால் நீ வைக்கணும், அதான் உன்னோட வேலை அப்படிம்பாங்க. நம்ம ஏற்றி கேட்டோம்னு வச்சுக்குவேன், சாப்பாடை கூட நிம்மதியாக சாப்பிட விட மாட்டேங்கிறா, செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறா அப்படிம்பாங்க. நம்ம சமைக்கிற கஷ்டம் நமக்கு மட்டும்தான் தெரியும். யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.